ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழப்பமா இருக்கும். நம்ம கணவர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து குழப்பம் இருக்கும். இப்போ அந்த நல்ல குணங்கள் இருக்கும், கெட்ட குணங்கள் இருக்கும். அப்படி இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி வந்து வாழ முடியும். ஆனால் நல்ல சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணம் இருந்தால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே சமயம் ரெண்டுமே மாறி மாறி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறவங்களால வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் கெட்ட குணம் மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இருக்கவே முடியாது. உங்கள் கணவர் எப்படிலாம் இருக்கார் அப்படிங்கிறத நீங்களே வந்து சொல்லுங்கள், நீங்களே வந்து பாருங்கள். பொதுவாக வந்து கணவன் மனைவி அப்படின்னாலே ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை குடும்பம் நடத்த முடியும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விவாகரத்து அப்படிங்கிறது நிறைய வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட கொஞ்ச காலத்துலேயே வந்து போகிறாங்க. ஒரு வாரத்தில், பத்து நாளில் இப்படிலாம் கூட வந்து விவாகரத்து பண்ணாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கொஞ்சம் கூட அவங்களால அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியல அப்படின்னு சொல்லலாம். அவங்களால இருக்க முடியல, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரச்சனை. அப்படி எந்தெந்த பிரச்சனைகள்லாம் வந்து நிறைய பேர்கிட்ட வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா நம்ம எப்படினாலும் இருந்திருப்போம். அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி எல்லார் கூடயும் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நம்ம நினச்சது கிடைக்கும். நம்ம ஒரு மகாராணியாகவே வந்து பிறந்த வீட்டில் யாருமே வந்து இதுவரையும் கொ கொடுமைப்படுத்தவே மாட்டாங்க. ஏன்னா அம்மா அப்பா எல்லாருமே வந்து சந்தோஷமாக தான் வச்சுருப்பாங்க. நம்மளும் வந்து வாழ்க்கையை சந்தோஷமாக தான் வாழ்வோம். கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ன பிறகு தான் வந்து பிரச்சனைகள் வந்து ஆரம்பமாயிருக்கும். புதுசாக ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு கூட வந்து எல்லாரையும் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பழகினாங்க உறவு எல்லாரையும் விட்டு புதுசாக ஒரு இடத்துல கொண்டு நீ உனக்கு இனிமேல் இந்த இடம்தான் அப்படின்னு விட்றாங்க. அப்போ தான் பிரச்சனை வருது. அந்த வீட்டை எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்போ தான் நமக்கு ப்ராப்ளமே வருது. என்ன இது, இங்கேவே நம்ம திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவர் பிரிஞ்சு கல்யாணம் காதலிச்சாலும் சரி, இல்லை காதலிச்சு போனாலும் சரி, காதலிக்கும் போது ஒருத்தர் நல்லவராக இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் குணங்களை வந்து காட்டுவாங்க. ஏன்னா காதலிக்கும் போது எப்போ ஒரு தடவை ஒரு தடவை பார்ப்போம், டெய்லி பார்த்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பார்ப்போம், அன்பாக பேசிட்டு போயிடுவோம். உண்மையான குணங்கள் தெரியாது. ஒருத்தர் கூடவே இருக்கும்போது தான் வந்து அவருடைய உண்மையான குணங்கள்லாம் வந்து நமக்கு வந்து வெளிப்படும். அப்போ தான் வந்து தெரியும், ஐயோ காதலிக்கும் போது உருகி உருகி காதலிச்சானே இவன் எப்போ அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவனுடைய குணங்கள்லாம் இவ்வளோ மோசமாக இருக்கேன்னு ஒரு பெண் அதிர்ச்சி அடைவா. இப்போ டைவர்ஸ் பண்ணல பாதி பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருஷ கணக்காக ஏழு வருஷம் எட்டு வருஷம் வருஷ கணக்காக காதலிச்சவங்க தான் நிறைய பேர் வந்து அரேஞ்ச் மேரேஜை காட்டிலும் காதலிச்சு டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான். வெளியில் போக வேண்டியது, பார்க்கில் சுற்ற வேண்டியது, ஹோட்டலில் சாப்பிட வேண்டியது, அப்படி வந்திருக்க வேண்டியது. இப்படி வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா வெளியில் ஒரு சுற்றுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அவங்களுக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே வந்து இருந்திருக்காது.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எதனால் இப்படி வந்து இருந்திருக்கும் அப்படின்னு இப்போ இது ஆனதுக்கு தான் பிரச்சனையே இந்த வருது. மனைவி புரிதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டுக்காரர் வந்து முத முதல்ல க கொஞ்ச நாள் ஆனவுடனே தன்னுடைய குணங்களை வந்து கார ஆரம்பிப்பாங்க. சில பேர் ஒரு வாரம் கழித்து ஆரம்பிப்பாங்க, சில பேர் பத்து நாள் கழித்து ஆரம்பிப்பாங்க. வீட்டில் சண்டை போடுற மாதிரி சண்டை போட வந்து ஆரம்பிச்சிடுவாங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட அவங்களால அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது. ஏன்னா நம்ம தான் அவங்க ட்ரெஸ்ஸை துவைக்கணும், அவங்க வீட்டுக்குள்ளே போகிறோம். அதுவும் முக்கியமாக அவங்க உறவுக்காரங்க, அவங்க வீட்டில் இருக்க அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி, தம்பி, அவங்க கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுகிற முறை இதுவரையும் வந்து பாசமாக பேசி பேசி நடத்திடுவாங்க. புதுசாக ஒருத்தர் வரானோன்னே இவர் ஒத்துக்கிட்டாலும் அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால ஒத்துக்க முடியாது. இப்போ புதுசாக வந்திருக்காங்க சொல்லி அவங்க வந்து வெறுப்பை காமிப்பாங்க. இவர் வெறுப்பை காமிச்சா அவங்களும் வெறுப்பை காட்டுவாங்க. அப்போ தான் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. அவங்க வந்து அன்பாக இருந்துச்சு, ஒரு வீட்டில் வந்து புருஷன் அன்பாக இருந்துச்சுன்னா வேறு எதுவுமே தேவையே கிடையாது. அந்த வீட்டில் இருந்ததுன்னா இதை பாரு என் பொண்டாட்டி வந்து பேசாத அப்படின்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சுது. ஆனால் அங்கே தான் இருக்குது. கல்யாணம் ஆனால் நீ என்ன மாறிட்ட மாறிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மாறிக்கிட்ட அப்படின்னு சொல்லி அப்போ அங்கே பொறாமை வந்து தலை தூக்குது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பிரச்சனைகள்லாம் வருது. நான் என்ன மாறிட்டேன் நீ பார்த்தியா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து இவளால் தானே நம்ம வீட்டில் நம்மளை திட்டுறாங்க சொல்லி புருஷன் வந்து அந்த கோபத்தை வந்து ஒரு பொண்டாட்டிகிட்ட காட்டுவான். என்னென்ன குணங்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்னு பாருங்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல கணவர் வந்து க கணவர் எப்படி இருக்குன்னா, மனைவிக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னா கூடவே வந்து இருக்கும். ஆனால் ஒரு கெட்ட இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா க கூடவே வரமாட்டார். எதுவாக இருந்தாலும் சரி நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கூடவே வரமாட்டார். கூடவே வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல கவனம் செயல். எதுவாக இருந்தாலும் தனக்கு வந்து நம்ம அவங்க வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நம்ம செய்வோம். ஆனால் தனக்கு காய்ச்சலோ ஏதாவது வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு இது கிடையாது, எங்கேயும் இது கிடையாது. நீயே போய்க்கோ, என்னவும் பண்ணிக்கோ, என்ன காய்ச்சல் தானே, மாத்திரையை சாப்பிட்டு நீ மாட்டு வே வீட்டு வேலையை பாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த கணவர் நல்லவரே கிடையாது. அவர் கெட்டவராக தான் இருப்பார். ஏன்னா தன்னுடைய அம்மாக்கோ அண்ணனுக்கோ தங்கச்சியோ யாருக்கு வந்தாலும் சரி நீ கவனி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து சொன்னான்னா கண்டிப்பாக அவர் கெட்டவராக தான் இருக்க முடியும். இதுக்கு அடுத்து அது வந்து நான் பொண்டாட்டிங்கிற வேலை செய்கிறது அப்படின்னா சமையல் பண்ணுறது, இது பண்ணுறது, மாமியாருக்கு அது இதே இது செய்கிறது, ஏதாவது இருந்தால் கூட போ போ தன்னுடைய குடும்பத்தை வந்து எதுவாக இருந்தாலும் சரி கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா தனியாக மதிக்காட்டாலும் தன்னுடைய குடும்ப உறுப்பினராக வந்து மதிக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி தன் மனைவிக்கிட்ட கேட்டு தான் செய்யணும். ஆனால் எதுவுமே மனைவிக்கிட்ட செய்கிறது கிடையாது. தன்னுடைய அம்மா அப்பா அவங்கள்ட்ட மட்டும் கேட்டுட்டு போயிட வேண்டியது. ஆஃபீஸ் போகும்போது அவங்கள்ட்ட தான் சொல்லிட்டு போக வேண்டியது, வரும்போது செய்ய வேண்டியது. எதுவுமே மதிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் கெட்டவர் தான். வீட்டில் யாருமே வந்து எல்லாரையும் தேடி தேடி போய் சொல்கிறோம் அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கணவர் கெட்டவராக தான் இருப்பார். அப்போ ஒரு மனைவி அங்கேருந்து வந்தவ அவளுக்கு வந்து எவ்வளோ மனசு இருக்கும், அதெல்லாம் உங்கள் மனசை வந்து அது மட்டும் இல்லாமல் எப்போ பாரு வார்த்தையால் அவர் குத்தி காட்டுறாரு. அதுவும் பிறந்த வீட்டிலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்களே, எப்போ பாரு உங்கள் பிறந்த வீட்டு மனுஷங்களை ஏசிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் எல்லார் வீட்லேயும் ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ உங்கள் அக்கா, உங்கள் அண்ணன், தங்கச்சி, அதுவும் தம் அது அதே மாதிரி தன்னுடைய உறவுகளை தூக்கி தலை மேலே எப்பவும் தூக்கி வச்சு ஆடுறாரா, அப்போ அவர் கண்டிப்பாக கெட்டவராக தான் இருப்பார். எப்போவும் தன்னுடைய உற குடும்ப உறவுகளை தன்னுடைய சித்தப்பா பெரியப்பா அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்கள எப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உணர்வுகளை மதித்து அவங்க கூட ஃபோன் பேசி அவள் வந்து அவங்கள போய் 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 தேடி தேடி அவர் போய் பார்க்கறது பேசுறது. ஆனால் இதே உங்கள் உறவுக்காரங்களே யாராவது வந்தாங்கன்னா அவங்கள அவமானப்படுத்துறது இப்படிலாம் செஞ்சால் கண்டிப்பாக அது கெட்ட கணவர் தான். தன்னுடைய உறவு தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறது. உறவு வந்து அவங்க உறவு எல்லாரையும் வந்து ஏசிக்கிட்டே இருக்கிறது ஏசிக்கிட்டே இருக்கிறது நல்ல கணவர் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏசிக்கிட்டே வந்து இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக எப்போ பாரு பிறந்த வீட்டை ஏசுறது, அவங்க வீட்டில் வந்து இது பண்ணுறது, தனக்கு வேணும் அப்படின்னா தன்னுடைய உறவுகளை தூக்கி த தன்னுடைய உறவுகளை வந்து எப்போவே மதிக்கிறது, அதே அவங்களுடைய உறவு மதிக்காத கண்டிப்பாக அது வந்து செய்யுது. அதே மாதிரி ஒரு குழந்தை இருக்குது, குழந்தைகள் முன்னால் வந்து தன்னுடைய மனைவியை வந்து ப எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. சிலவை எப்போ பாரு த தன்னுடைய குழந்தை முன்னால் திட்டினா அந்த குழந்தைய வந்து கண்டிப்பாக மதிக்கவே மதிக்காது. தன்னுடைய மனைவின்னு இருக்காமல் எப்போ பாரு அவளை ஏசுறது, குடும்பத்தை ஏசுறது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உறவுகள்கிட்ட தன் நாத்தனார் மாமியார் அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மட்டம் தட்டி அவங்க கேவலமாக வந்து பேசுகிறது. உறவுக்காரங்க வந்து அவங்க முன்னால் தன்னோட மனைவி வந்து கேவலமாக பேசுறது, அவங்க உறவுகள்லாம் கேவலமாக பேசுகிறது அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல மனுஷனே. தன்னுடைய மனைவியை நேசிக்கிறவன் கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் நேசிப்பான். மனைவியை நேசிக்கிறவன் மனைவியோட உறவுகள், மனைவியோட எல்லாத்தையுமே வந்து நேசிப்பான். ஓ மனைவி பிடிக்காதவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவள் உறவுகளை வந்து திட்டிக்கிட்டே இருப்பார். ஒரு எல்லார் வீட்லேயும் நடக்கிற பிரச்சனை இதுதான். தன்னுடைய உறவு வந்தால் நல்லா மதிக்கிறது, அடுத்தவா உறவு வந்தால் மதிக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உறவுகளுக்கு ஒரு தனி மதிப்பு, அதே சமயம் இதே மனைவி உறவுகளுக்கு ஒரு தனி மதிப்பு. மனைவியை மதிக்காமல் வேலைக்காரி மாதிரி வந்து நடத்துறது, குழந்தைகள் முன்னால் வந்து அவமானப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, பயங்கரமாக வந்து பேசுறது. அப்போ அந்த குழந்தைகளும் என்ன பண்ணும், அப்பா அம்மா தான் வந்து பேசும். இப்படிலாம் இதெல்லாம் செய்யறதுக்கு காரணம் யாருன்னா கண்டிப்பாக ஒரு கணவர் கெட்டவனாக இருந்தால் தான் முடியும், நல்லவனாக இருந்தால் கண்டிப்பாக முடியவே முடியாது. ஒரு கெட்ட கணவனால் தான் மனைவியை வந்து ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்த முடியும். ஒரு மனைவியை வந்து இங்கே வே வேலை செய் சம்பளம் வாங்காத வேலை அடிக்கடி வந்து சொல்லுவேன், நீ ஒரு வேலைக்காரி தானே அப்படின்னு அடிக்கடி சொல்கிற. இதெல்லாம் ஒரு கெட்ட கணவனால தான் முடியும். நல்ல கணவனாக இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து யாருமே வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா த தனக்கு மாதிரி தானே அந்த உறவு அப்படின்னு நினச்சிப்பாங்க. தன்னோட உறவை தலைமூல தூக்கிறது எல்லார் வீட்லேயும் நடக்கிற பெரிய பிரச்சனை வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டாங்கன்னா தெரியும். நாத்தனார் மாத்தியா எல்லாருமே வந்து மதிக்கிறாரு, ஆனால் என்னுடைய உறவை தூக்கி வச்சுறாரு. ஏதோ பாவம் அங்கேருந்து பிரிஞ்சு வந்திருக்கா, தான் வீட்டில் இருக்கா அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. மனைவி வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் வந்தாங்கன்னா பாவம் பிரிஞ்சு வந்திருக்கா. அதே மாதிரி மனைவி அங்கே பார்க்க போகிறது விடுறதே கிடையாது. தன்னுடைய அம்மா அப்பா எது பார்க்க வந்தாலும் சரி நீ போகக்கூடாது, அதோடு உனக்கு உறவு முடிஞ்சு போச்சு, நீ போகவே கூடாதுன்னு சொல்லி தன் பிறந்த வீட்டு மனுஷங்களை பார்க்க போகவே விட மாட்டாங்க. இப்போ அவங்க கூட பேச ஃபோனில் பேசினா கூட பேச விட மாட்டாங்க, ஃபோனில் பேச மாட்டாங்க. அதுக்கெலாம் என்ன காரணம் அப்படின்னா பொறாமை தான். கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னுடைய பொறாமை அப்படிங்கிறதுனால இது கண்டிப்பாக ஒரு கெட்ட குணம் தான். அது மட்டும் இல்லாமல் ஆனால் தனக்குன்னு ஒரு தங்கச்சி இருந்தால் அவரை போய் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் போய் பார்க்கறது. அப்போ அப்போ அவங்க வீட்டுக்காரர் கேட்க மாட்டார். அவள் வீட்டுக்காரர் வந்து நல்லவர் இருந்தால் மாதம் மாதம் போய் பார்க்கறது. உனக்கு முடிஞ்சுதுன்னு சொல்கிறவர் தன்னுடைய தங்கச்சி எதுக்கு மாதம் மாதம் போய் எதுக்காக போய் பார்க்கணும், அப்போ பார்க்காம தானே இருக்கணும். இப்படிலாம் செய்யுது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கெட்ட கணவனாக தான் முடியும். ஆனால் தான் வந்து பார்த்திங்கன்னா வயசாகிடுச்சு அப்படின்னா தான் வந்து தெரியும். வயசானால் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து அழகாக இருப்போம். சின்ன வயசில் இளமையாக இருப்போம். இளமையை வந்து பார்த்திங்கன்னா அப்போ கணவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். வயசாகிடுச்சு அப்படின்னா நமக்கு தலையெல்லாம் வந்து நரைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நம்மளால் வேலை செய்ய முடியாது, நோய் நொடியெல்லாம் வந்துடும், ப்ரெஷர் அது இதுன்னு எல்லாமே வந்து அப்போ கூட வந்து பார்த்தா தன்னுடைய மனைவி மேலே அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ச சின்ன வயசில் உள்ள பாசத்தை காட்டலாம், அதிக அளவு பாசத்தை வந்து காட்டணும். ஆனால் ச நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் இருந்தால் இப்போ தலை நரைச்சி போச்சு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா உனக்கு எப்போ பாரு உனக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்றதே எனக்கு பெரிய வீடாக போச்சு, பெரிய தொல்லையாக போச்சு, எப்போ பாரு மருந்து சாப்பிட மாத்திரை சாப்பிட்றது, இதுக்கெலாம் போய் உங்கள் அண்ணன்கிட்ட போய் காசு வாங்கிட்டு வா போ, அம்மாவோட இப்படி நிறைய வீடுகளில் வந்து இன்னமும் நடந்துட்டு வயசானால் கூட வந்து சொல்லுவாங்க, வயசாகிடுச்சு அப்படிங்கும்போது அம்மா இறந்துருவாங்க, அப்பா இறந்துருவாங்க. அப்போ தான் சொல்லுவார், வயசாகிடுச்சு நீங்கள் பணம் கொடுக்க மாட்டியா, அப்பா வந்து எப்படியோ வந்து என்னப்பா தள்ளி விட்டுட்டு போயிட்டாரு, அம்மா அப்பா அது கெட்ட கணவன் தான் கண்டிப்பாக வந்து சொல்லுவான். ஒன்று உங்கள் வீட்டில் வந்து தெரிய தள்ளி கொடுத்துட்டாங்க, எனக்கு இன்னும் நிறைய பணம் கிடச்சிருக்கும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பெரிய பெரிய இடத்துலலாம் பொண்ணு வந்து உன்னை போய் தெரியாதனமாக கல்யாணம் பண்ணிட்டேன் பாரு, இப்படிலாம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல கணவனால் வந்து சொல்லவே முடியாது. கெட்ட கணவனாக இருந்தால் தான் அப்படி சொல்ல முடியும். எனக்கு நிறைய பெரிய இடத்துலேருந்து தான் பொண்ணு வந்து உன்னை போய் தெரியாதனமாக கல்யாணம் பண்ணிட்டேன், வருதோ இல்லையோ சொல்லுவாங்க பாருங்கள். அப்போ கண்டிப்பாக அப்படிலாம் சொல்கிறார் அப்படின்னா உங்கள் கணவர் வந்து கெட்டவர் தான். வயசான சின்ன வயசுலேயே அப்படி சொல்லுவார், பெரிய அது வயசானால் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட மனைவிக்கு வந்து உடம்பு சரியில்லையே நாம தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல் எதுவாக இருந்தாலும் சரி இப்படி வந்து உனக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கே அப்படின்னு நினச்சி எந்த நேரம் திட்டுறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படிலாம் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கணவன் நல்லவர் கிடையாது, கெட்டவர் தான். தன்னுடைய மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாரு வந்து சில பேர் வேலைக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைக்காரி அப்படின்னு சொன்னான்னா வேலை செய்கிறதுக்கு தான், வேலை வீட்டு வேலை செஞ்சிட்ருக்கல நீலாம் ஒரு வேலைக்காரி அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறதுனா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கணவரே வந்து கிடையாது. சில பேர் நல்லது வந்து கலந்து கெட்டது கலந்து இருப்பாங்க. அப்படிப்பட்ட க இது வேறு. ஆனால் இப்படிலாம் சொல்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அது கெட்ட கணவனாக தான் முடியும். தான் ஒரு உறவுகளை தலைமையில் தூக்கி வச்சுட்டு அடுத்த உறவை வந்து தூக்கி இது பண்ணுறது, அதேமாதிரி மதிக்காமல் இருக்கிறது, அதே வந்து அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகள்கிட்ட வந்து சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார். நான் பக்கத்து வீட்டில் பார்த்து பார்த்துருக்கேன், ஊரில் சொல்லுவாங்க, அம்மா வந்து எது சொன்னாலும் அம்மா ஒரு பைத்தியம், அம்மா ஒரு முட்டாள், நீ அம்மா சொன்னால் எது சொன்னாலும் நீ மதிக்கவே மதிக்காத, என்ன அப்பா சொன்னால் மட்டும் கேளு, அம்மாவை மதிக்கவும் செய்யாத, அவாவுக்கு செய்யாதேன்னு தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து அம்மாவுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு. அவர் வந்து சொல்லி கொடுப்பாரு, தன்னோட இந்த மாதிரி நீ உங்கள் அம்மாவை நீ மதிக்கவும் கூடாது, அம்மா எது சொன்னாலும் நீ கேட்கவும் கூடாது, அவள் அப்பா சொன்னது மட்டும் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவார். இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது மிக மிக மோசமான ஒரு கேவலமான ஒரு மனிதன் சொல்லலாம். அந்த மாதிரி கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களும் வாழ்க்கையில் இருக்க தான் செய்கிறாங்க. இப்படி நிறைய கெட்ட குணங்கள் இருக்குது. எனக்கு அன்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பொண்ணு வரா. ஆனால் இதோட கொடுமைகள்லாம் எவ்வளவோ இருக்குது. தெரிஞ்ச வரை வந்து இப்படி தான் இருக்குது. சின்ன வயசில் வந்து பாடாப்படுத்துவாங்க. சின்ன வயசில் இளமை இருக்குது, அழகு இருக்குது, அதை வேற பாடாப்படுத்துவாங்க. எப்படி இருந்தாலும் சரி, உடம்பு சரியில்லை அது கூட தன்னோட ஆசை தான் பெருசு அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன். உடம்பு சரியில்லாத கூட தன்னுடைய ஆசை தான் பெருசு அப்படின்னு தன்னுடைய மனைவியை வந்து தன்னுடைய சுகத்துக்காக துன்புறுத்துறது, அப்புறம் வயசானா கூட வந்து இப்படி வைக்கிறது, வீட்டை விட்டு இது பண்ணுறது, இப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தன்னுடைய மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா போய் வெளியில் போ, வீட்டு வேலை செய்ய, வெளியில் போய் காய்கறிகள் வாங்கிட்டு வா, வெளில போய் அது வாங்கிட்டு வா, அது ஒரு கொடி, இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கணவர் வந்து கெட்டவர் தான். இன்னும் என்னென்ன கெட்ட குணங்கள் இருக்குது, பொதுவான குணங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்க, உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது பொதுவான ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பிறந்த வீட்டிலேருந்து பணம் வாங்கிட்டு வான்னு சொல்கிறது, தன் அண்ணனுக்கு வந்து பணம் வாங்கிட்டு வான்னு சொல்கிறது, உழைக்காமே உட்காந்துக்கிறது, இன்னும் நிறைய வந்து இருக்குது, எக்கச்சக்கம் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நாகரிகமான முறையில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணாக இருந்தால் சில பேர் சொல்லுவாங்க, நீ ஒரு பொண்ணு, எப்போ பாரு வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு ப ரொம்ப வாயை மூடிக்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறது. ஆனால் வந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க. ஆனால் வெளியில் ஆஃபீஸர் எல்லார்ட்டையும் பேசுகிறேன், மேடம் வந்து பேசுறது, தன்னுடைய மட்ட மட்டம் தட்ட வைக்கிறது, படிக்க தன்னுடைய மனைவி படிக்க பிடிக்காமல் இருக்கிறது, தன்னுடைய மனைவி படிக்கிறா, வேலை பார்க்குறா, சம்பளம் வாங்குறா, அதெல்லாம் வந்து ஒரு அடிமைத்தனமாக நினைக்கிறது, இது ஒரு கெட்ட கணவன் செய்கிறது தான். இதெல்லாம் வந்து நல்ல கணவன் கிடையாது. அதுவும் இல்லாமல் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து நம்ம தான் வந்து சம்பளம் வாங்கிட்டு வரணும். அதை வாங்கி உடனே வந்து பார்த்தோன்னா தான் தன்னுடைய செலவுக்கு வந்து வச்சுக்கிறது, அது தன்னுடைய சம்பள பணத்தை வந்து இப்போ மனைவிக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மனைவி அதை தாறுமாறாக தன் இஷ்டத்துக்கு வந்து செலவு பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சம்பளத்தை வாங்கி பார்த்திங்கன்னா தன்னுடைய தங்கச்சிக்கு, மாமியாருக்கு, இந்த நிறைய வீடுகளில் இப்போது இந்த கொடுமை நடக்குது. கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வந்த பொண்ணோட சம்பளத்தை பிடுங்கி தன்னோட அம்மா கையில் வந்து கொடுத்துட்றது, இல்லை தங்கச்சி கையில் கொடுக்கறது, இப்படி இன்னும் ஏராளமான கொடுமைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் தாங்கிட்டு இந்த பூமியில் இன்னும் வந்து பெண்கள் வந்து ரொம்ப பொறுமையாக வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியெல்லாம் நீங்கள் பெண்களை படுத்த படுத்த என்றைக்கு வேணால் நல்லா இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாவத்துக்கும் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். பெண் என்பவர்கள் வந்து கொடுமைப்படுத்துகிறவங்க ஒரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா கடைசி காலத்தில் தண்டனை வரும். அப்போ தான் நீங்களாம் உணர்வீங்க. பெண் என்கிற வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருக்கிற நாங்கள் பூமி தாய்க்கு சமம். யாரெல்லாம் வந்து பெண்களை கொடுமைப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து கடைசி காலத்தில் ஒரு மிகப்பெரிய தண்டனை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களும் ஒரு பெண் வயிற்றில் வந்து தான் பிறந்திருக்காங்கங்கிறத கண்டிப்பாக உணர்வாங்க. யாராக இருந்தாலும் சரி மதித்து பழகுங்க, அன்பாக இருங்க. அன்பாக பண்பாக இப்போ எதுவரையும் இருந்தாலும் திருந்தி அன்பாக சந்தோஷமாக வாழுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வந்து கடைசி காலத்தில் உங்களுக்கு கஷ்டம்தான் வரும். அதனால் என்றைக்குமே இந்த அன் மனைவியை வந்து பெண்ணாக ஒரு மதித்து என்றைக்கும் அன்பாக பண்பாக பாசமாக வந்து இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.